ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க நண்பர்களே? நாங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா motivation video தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் தடவை வந்தீங்கன்னா சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன மோட்டிவேஷன் லைன்லாம் சொல்கிறேன்னு புரியும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது கணவனுடைய ஆயுளை குறைத்துவிடும். வீட்டில் உள்ள எந்த ஒரு கண்ணாடி பொருளும் மீண்டும் மீண்டும் உடைந்தால் உங்களை சுற்றி துன்பங்கள் சூழ இருக்கிறது, கண் திருஷ்டி அதிகமாக இருக்கிறது என்று அர்த்தம். இல்லறம் சிறக்க வேண்டுமெனில் கணவன் மனைவியரிடையே முதலில் சாந்தமும் அமைதியும் நிலவ வேண்டும். வீட்டில் ஏதாவது ஒரு கண்ணாடி பொருள் வச்சிங்கன்னா அது நம்ம முகம் பார்க்குற கண்ணாடி இருந்தால் கூட அது உடஞ்சிருந்தால் உடனே தூக்கி வெளியே போட்டுருங்க. அதை திரும்ப திரும்ப நான் வந்து அதை வந்து நம்ம முகத்தை பார்க்கக்கூடாது. பார்த்தோம்னா நமக்கு வந்து கஷ்டம்தான் அதிகமாக வரும். இதை வந்து கரெக்டாக இருந்துக்கோங்க. அது தூக்கி போட மனசில் இல்லாதவங்க நிறைய பேர் அதிலே பார்த்துட்ருப்பீங்க. அதை அப்படி செய்யக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப தப்பு. பசி எடுக்கும்போது சாப்பாட்டிற்கு வழி இல்லை, ஆனாலும் சாகவில்லை. வாழ நினைக்கும் போது வழி தெரியவில்லை, ஆனாலும் முயற்சி பண்ணாமல் இருந்ததில்லை. வாழ்க்கையில் உயர உதவி தேடிய போது உதவி கிடைக்கவில்லை, எனினும் அந்த முயற்சியை கைவிடவில்லை. எதற்கும் மனம் தளரவில்லை. பசி எடுக்கும் நிறைய, ஆனால் அந்த காலத்தில் வந்து சாப்பாட்டுக்கே வழி இருக்காது. ஆனாலும் நம்ம வந்து சாகணும்னு நினைக்கவும் கிடையாது, நமக்கு சாவும் வரல. வாழ நினைக்கணும்னு நம்ம நினைப்போம். ஆனால் அதுக்கு எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கு நமக்கு வழி தெரியாது. இருந்தாலும் எப்படியாவது வாழணும்னு சொல்லிட்டு எதையாவது வச்சு நம்ம முயற்சி பண்ணி நம்ம வாழ ஆரம்பிப்போம். அதுமாரி எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் நம்ம வந்து மனம் வந்து சோர்ந்து போகக்கூடாது. அடுத்த அடி எடுத்து வச்சு போயிட்டே இருக்கணும். கோபப்பட்டாலும் திட்டினாலும் ஏன் அடித்தாலும் கூட நீ துயரப்படும்போது கண்ணீர் வடிப்பதும் கடைசி வரை ஆறுதலாய் கூட வருவது மனைவி மட்டும்தான். நாம் பாசத்தை தேடி அலைவதில் பாதி வாழ்க்கை முடிந்து விடுகிறது. நாம் பாசம் வைத்து அழுவதில் மீதி இருக்கும் வாழ்க்கையும் தொலைகின்றது. பாசத்தை தேடி தேடி அலைஞ்சு நமக்கு பாதி வாழ்க்கை முடிஞ்சிருதுங்க. பாசம் வைக்கிற மாதிரி நடிப்பேன், ஆனால் அவங்ககிட்ட நம்ம முழுசாக வந்து பாசமாக இருக்கிற மாதிரி தான் இருப்போம். கொஞ்ச காலம் கழித்து அவங்க சுயரூபம் தெரிஞ்சிட்டா அது ரொம்ப நமக்கு மனசு கஷ்டமாயிடும். ஒரு ஆணின் கோபமானது ஒரு பெண்ணின் கண்ணீரில் காணாமல் போய்விடும். அதுபோல் ஒரு பெண்ணின் கோபமானது அந்த ஆணின் அரவணைப்பில் மட்டுமே காணாமல் போகிறது. ஒரு ஆணோட கோபம் வந்து நம்ம அழுதா நம்ம வந்து அவங்க வந்து மனசு மாறிடுவாங்க. அதேமாரி ஒரு பெண்ணோட கோபமானது அவங்க வந்து ஆணோட அரவணைப்பிலே வந்து காணாமல் போயிடும்.
எல்லோரும் விளக்கை வணங்கினார்கள். ஒருவன் மட்டும் தூக்கி வீசப்பட்ட தீக்குச்சியை வணங்கினான். ஏன் தீக்குச்சியை வணங்குகிறாய் என்று கேட்டேன். ஏற்றப்பட்டதை விட ஏற்றி வைத்தது உயர்ந்ததல்லவா? நமக்கு உதவி செய்தவர்களை ஒருபோதும் மறக்காதீர்கள். அதுபோல தான் நம்மளை வந்து பெற்ற தாய் தந்தையும் சரி, இந்த அளவு நம்ம முன்னேறி நம்ம வந்து இந்த அளவு நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம்னா நமக்கு வந்து பெற்றவங்க தான் காரணம். அதை ஏற்றி விட்டவங்களை விட நம்மளை வந்து யார் ஏற்றுறதுக்கு வந்து உறுதுணையாக இருந்தாங்களோ, ஏற்றப்பட்டதை விட ஏற்றி வைத்தது உயர்ந்தல்லவா? அதனால் அவங்க என்றைக்குமே நம்ம கைவிட்டுறக்கூடாது. சரிங்க நண்பர்களே, இந்த வீடியோவில் பிடிச்ச மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோ பதிவுடன் வருகிறேன். ஓகே நண்பர்களே, பாய் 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 பாய். நன்றி, வணக்கம். மறக்காமல் இந்த வீடியோவை மோட்டிவேஷன் வீடியோவில் பார்க்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஓகே, பாய் நண்பர்களே, நன்றி, வணக்கம்.